Sixteen page dialogue, sixteen minute. இல்லை இல்லை வேணாம் வேணாம் வேணாம். இல்லை, தமிழில் டயலாக் പറഞ്ഞാൽ പ്രശ്നം. ആ ഇല്ല ഇല്ല, ഒരു കാര്യം അ- അതോട് ബെറ്റർ S J sir ഇത് ചെയ്യും. പിന്നെ നമ്മുടെ ഡി ഒ പി പറ്റി നമ്മൾ ലൈറ്റ് ലൈറ്റ് എല്ലാം പറ്റി സംസാരിച്ചാൽ അവർ ചെയ്യും. പിന്നെ വേ- വേറെ ആ ജസ്റ്റ് do please R N D C please Suraj Suraj audience request. അത് തമിഴ് തമിഴ് ഡയലോഗ്സ്, ബട്ട് നിങ്ങളുടെ ഡയലോഗ്
സാറിൻ്റെത് ഇമിറ്റേറ്റ് ചെയ്യാം,
ആ തമിഴ്.
ട്രൈ ചെയ്യാം. ഉം.
Hey, you're, you're doing it better than S J. S J voice is not like S J.
Maanadu എന്ന ചിത്രത്തിലെ അതിൽ മഹേന്ദ്ര സാറ് ഫോണിൽ ഇവരോട് സംസാരിക്കുന്ന ഒരു സീനാണ്. ഡൈ അവനെ അവനെ പോട്ട് அதுக்கப்புறம் நான் உன்னை கழுத்தறுத்துறேன்டா. தலைவரே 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 தலைவரே, அவனை எதுவும் பண்ணாத தலைவரே.
പിന്നെ അത് അത് അരുവി
ഇരവി
சாரி.
ഇരവി പടം, അതിൽ വളരെ സട്ടിലായിട്ടുള്ളൊരു പെർഫോമൻസാണ്. സാർ ഇങ്ങനെ ഇരുന്നുകൊണ്ട് ഒരു ഒരു സിംഗിൾ ഷോട്ട്, അത് ഇപ്പോഴും യൂട്യൂബിൽ കിടപ്പുണ്ട്. ഫുള്ള് പറയുന്നില്ല, ശകലം. ഇതൊക്കെ നിറച്ച് വന്നിട്ടുള്ളതാണ് കേട്ടോ. பொறுத்துக்கிறதுக்கும் சலிச்சுக்கிறதுக்கும் நான் என்ன பொம்பளையா? ஆம்பள மாமா, ஆண் நடி பெண் ஆண். எவ்வளவோ கேவலமான பறவைங்கல்ல நம்ம.
இது இது தமிழ்நாட்டில் பண்ணார், தெலுங்குலேயும் பண்ணார். இங்கே பண்ணும்போது பெஸ்ட், அது this best. அது அந்த
நீங்க அது பண்ணுவோம், அந்த வாய்ஸ் வருதான்னு பாருங்க.
ரியலி எத்தனையோ பேர் என்னை மிமிக்ரி பண்ணியிருக்காங்க. But is super sir, you are you are great sir, super sir.
Suriya sir, sir already പറഞ്ഞത് സാറ് vikram സാറിന്റെ ഒരു ഫാനാണെന്ന്. vikram സാറിന്റെ ഫാനാണെന്ന് already you told that.
Yeah yeah.
സാറിപ്പം പടം ഡയറക്റ്റ് ചെയ്തിട്ട് കുറച്ച് കാലമായി. എപ്പോഴാണ് അടുത്ത പടം ഡയറക്റ്റ് ചെയ്യാൻ പോകുന്നത്?
டைரக்ட் பண்ணி கொஞ்ச நாள் தெலுங்குல கேட்ட அதே கேள்வி.
ഇനി ഡയറക്റ്റ് ചെയ്യുമ്പോൾ vikram സാറിന് വേണ്ടി ഒരു സിനിമ ചെയ്യാൻ
Thank you, thank you very much. Arun വേണ്ട, എനിക്ക് ഇയാളെ best director. Sorry Arun, bye. Kushi part two இல்ல, அது பவன் கல்யாணோட செய்யும். Kushi part three.
Thank you sir.
Suraj அல்ல அவர்.
குமாரும் ஒரு வில்லன் கேரக்டர்.
ஆமாம், அருண் அருண்குமார் சார் தான் வில்லன் டைரக்டர்.
ஃபர்ஸ்ட் டே
மேபி இல்லை, என்னென்னா டைரக்ஷன் ரொம்ப டஃப்பான ஜாபுங்க. அதான் நான் சொன்னேன், இப்போ ஆக்டிங் தான் ஒரு பேஷன். ஒரு S J சூர்யா ஆக்டர் ஆக்குறதுக்கு தான் இந்த டைரக்டர் S J சூர்யாவே ரெடி பண்ணேன்.
நாம நம்ப மாட்டோம்.
எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. இப்போ ஒரு நடிக்கணும் அப்படின்னா இல்லை, ஒரு நடிகனுக்கு உண்டான டாஸ்கெல்லாம் என்னென்ன அப்படின்னா, அவன் கரெக்டாக சாப்பிடணும், கரெக்டாக தூங்கணும், கரெக்டாக எக்ஸசைஸ் பண்ணணும், மைண்டு ஜூஸ் குடிக்கணும், கொடை பிடிப்பாங்க, மைண்டை ஹார்ட்டை ஃபிட்டாக வச்சுக்கணும்.
ஜூஸ் குடிக்கணும்.
இவ்வளவும் அவன் பண்ணுற எல்லா ஹார்ட் ஒர்க்கும் அவனை நல்லா பார்த்துக்கணும். இப்போ டைரக்டருக்குள்ளான டாஸ்க் பாருங்க.
ஒரே நிமிஷம், இந்த விஷயம் அவருக்கு தெரியாதுன்னு ஏன்னா நம்மளை டார்ச்சர் பண்ண.
இப்போ டைரக்டருக்கு உண்டான டாஸ்க் பாருங்க. வர வர ஆக்டர் நல்லபடியாக பார்த்துக்கணும், அவருக்கு டென்ஷன் வராமல் பார்த்துக்கணும், அவங்களுக்கு கரெக்டாக கதை சொல்லணும், பிடிக்கிற மாதிரி கதை சொல்லிடணும். அவங்க என்னென்ன மூட்லேயோ வருவாங்க, அவங்க முதல்ல நம்ம மூடுக்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம சீனை கரெக்டாக நடி நடிக்க வைக்கிற மாதிரி பண்ணணும். சாப்பாடு இருந்தால் பரவாயில்ல, லஞ்சு நான் ஸ்கிப் பண்ணிக்கலாம், தூக்கம் பரவாயில்ல, எடிட்டிங் இன்றைக்கே முடிச்சு அனுப்பணும். இவ்வளோத்தையும் பண்ணி இவ்வளோ கஷ்டப்படணும். அவங்க கஷ்டம் பூரா அடுத்தவனை நல்லா வச்சுக்கிறதுக்கு, இவன் கஷ்டம் பூரா அவனை நல்லா வச்சுக்கிறதுக்கு. ஸோ சொன்ன ஜோக்ஸ் அப்பார்ட்,
சுராஜ் சொன்ன மாதிரி இந்த என்ன இது அந்த லாஸ்ட் டைலாக் இறுதியில் வரும்ல, என்னெல்லாம் கஷ்டப்பட வேண்டியது
ஒரு மனுஷன் எவ்வளோதான், அது இது நெஞ்சம் மறப்பதில்லை, ஒரு மனுஷன் எவ்வளோதான் கஷ்டப்படுறது, சாக்கடையில் பிறந்து அப்படியே இது
எவ்வளோதான். அது வந்து மைண்ட் வாய்ஸா? அதுதான் நீங்க
அதில் வந்து சில no jokes apart, no direction is a big responsibility. அது பார்க்கலாம் எப்படி ஒன்று அமைஞ்சதுன்னா will see.
Thank you.
അടുത്ത ഏതാണ് പ്രോജക്റ്റ് എടുക്കാൻ പ്ലാനിൽ എടുക്കാൻ?
எது
இன்னைக்கு பிளான் பண்ண
இன்னைக்கு? I, I hope God will give a, would have given a great presence of mind like you to me, sir. <laughs>
ചേട്ടാ, അതായത് സ- ഒന്നും ആവാതിരുന്ന ഒരു കാലത്തും ഇപ്പൊ ഈ സ്വന്തം നാട്ടില് ആ, സ്വന്തം നാട്ടിലെ ഒരു പ്രൊമോഷന് വലിയ ഒരു നാഷണൽ അവാർഡ് നേടിയ രണ്ടുപേര്, അത്രയും ആ, വലിയ കുറെ പടങ്ങൾ ചെയ്തിട്ടുള്ള ആ, vikram സാറിന്റെ കൂടെ ഇപ്പൊ പ്രൊമോഷൻ ഇരിക്കുമ്പോ ആ സ്വന്തം വളർച്ചയെ എങ്ങനെയാണ്?
ഭയങ്കരമായിട്ടുള്ളൊരു സന്തോഷമുണ്ട്, ഭയങ്കര സന്തോഷമാണ് അത്. കാരണം ഞാൻ മിമിക്രി അവതരിപ്പിക്കുന്ന സമയത്തും നമ്മൾ ഇങ്ങനെ ആഗ്രഹിക്കും, ഒരു ആ, പൈസ കിട്ടിയില്ലെങ്കിലും നമുക്ക് ആൾക്കാർ ഇരുന്ന് കാണുന്നതാണല്ലോ അതിൻ്റെ ആൾക്കാർ കാണാനുണ്ടാവുക. അപ്പോൾ അങ്ങനെ വന്ന് പിന്നെ സിനിമയിൽ വന്നപ്പോൾ നമ്മൾ അത്രയും എക്സ്പീരിയൻസിൽ നിന്ന് ഇത്രയും ഇന്ത്യയിലെ ഒരു മികച്ച നടനുമായിട്ട് അദ്ദേഹവുമായിട്ടൊക്കെ അഭിനയിക്കാൻ കിട്ടുന്നത് വലിയൊരു എന്നൊരു ആക്ടർ എന്ന രീതിയിൽ വലിയൊരു ഭാഗ്യം തന്നെയാണ്. അത് നല്ല എക്സ്പീരിയൻസ് ആയിരുന്നു. ഏഹ് എനിക്ക് വാം വെൽക്കമിങ് ആയിരുന്നു, ഭയങ്കര സപ്പോർട്ടായിരുന്നു. വളരെയധികം സന്തോഷമുണ്ട്, അഭിമാനമാണ്.